ஆண்டவர் உங்களை எப்படி கண்டிருக்கிறார் தெரியுமா? தாயின் கருவில் உருவாகும் முன்னமே ஆண்டவர் உங்களையும் என்னையும் கண்டிருக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம கிட்ட பணம் இருந்தாதான் நம்மளை சிலருடைய கண்களுக்கு தெரியுது. நம்ம கிட்ட வசதி வாய்ப்பு இருந்தாதான் நம்மளை சிலருடைய கண்களுக்கு தெரியுது. நம்ம கிட்ட கார் இருந்தாதான் சிலருடைய கண்களுக்கு நம்மளை தெரியுது. ஆனா நம்ம கிட்ட எதுவுமே இல்லாத பொழுது நாம் உருவாகும் முன்பதாக இயேசு நம்மளை கண்டவரா இருக்கிறார். அல்லேலூயா. நாம் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே ஆண்டவர் நம்மை கண்டு நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அப்பா அம்மா நமக்கு பேரை வச்சதுக்கு அப்புறம் நம்ம பேர் ஆண்டவருக்கு தெரியல. ஆண்டவர் செலக்ட் பண்ண பேரை தான் அப்பா அம்மா நமக்கு வச்சிருக்கிறாங்க. வேதம் சொல்லுது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நான் உன்னை உருவாக்கினேன். ஆண்டவர் நம்மளை அம்மாவுடைய வயிற்றுல உருவாக்கி இருக்கிறார். நாம பிறந்திருப்பது ஆண்டவருடைய சித்தம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை கண்டு இருக்கிறார். ஆமென். யார் நம்மளை பார்க்குறாங்களோ இல்லையோ, ஏசப்பா நம்மளை பார்க்கிறவரா இருக்கிறார். நம்ம சூழ்நிலையை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம கஷ்டத்தை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம வறுமையை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்முடைய அங்கலாய்ப்பை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம கெட்டு போன நிலைமையை யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, இயேசு அவைகளை பார்க்கிறவரா இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க நிலைமையை இயேசு பார்க்கிறவரா இருக்கிறார். வாசிங்க ஆதியாகமம் 16வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு
ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு என்ன இல்லாம இருந்துச்சா?
பிள்ளை இல்லாதிருந்தது.
ஒரு 7 காரியத்தை நம்ம சீக்கிரமா பார்த்து முடிக்க போறோம். முதலாவது காரியம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த நிலைமையில இந்த நிலைமை இல்லாம யாரும் மேல வரவே முடியாது. இல்லாத ஒரு நிலைமை. இப்ப பாருங்க, ஆபிராம் சாராய் 2 பேருக்கும் இல்லாத ஒரு நிலைமை. உங்களை கூட கேட்டோம்னா ஏதாச்சும் ஒன்று சொல்லுவீங்க, என்ன இல்லை உங்க வீட்டில்? ஒரு இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில் எப்பயுமே நம்மை ஒட்டி கொண்டே இருக்கிறது. நல்ல வண்டி இல்லைப்பா, வண்டி இருந்தா சர்ச்சுக்கு சீக்கிரமா வந்திருப்பேன். ஒரு நல்ல வீடு இல்லைப்பா, மழை பெஞ்சா வீடு ஒழுகுது. ஏதோ ஒரு இல்லாமை நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு இல்லாமை சாராய் அப்படின்றவங்க வாழ்க்கையிலும் ஆபிராம் அப்படின்ற வாழ்க்கையிலும் ஒட்டிட்டு இருக்குது. இல்லாத ஒரு நிலைமை உங்க வாழ்க்கையிலையும் சில நேரத்துல என் வாழ்க்கையில எதுவுமே இல்லையே, காசு இல்லையே, நல்ல ஒரு வேலை இல்லையே, வருமானம் இல்லையே, சொந்த வீடு இல்லையே, வாடகை வீட்டில் தானே இருக்கிறோம், சொந்த ஒரு வாகனம் இல்லையே, அநேக நேரத்துல இல்லை அப்படின்றத நினைச்சு நீங்க துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. அந்த இல்லாத ஒரு நிலைமையை ஆண்டவர் சரி செய்கிறவரா இருக்கிறார். அந்த இல்லாத ஒரு நிலைமையை ஆண்டவர் நமக்கு தருகிறவரா இருக்கிறார். நீங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஏசப்பா இது எனக்கு இல்லை ஆண்டவரே. கர்த்தர் தருவாரா தரமாட்டாரா? நிச்சயமா தருவார். சாராயிலுடைய வாழ்க்கையில இல்லாத ஒரு நிலைமை. இப்போ முதல் காரியம் எழுதி கொள்ளுங்க, இல்லாத ஒரு நிலைமை. உங்க வாழ்க்கையில இல்லாத ஒரு நிலைமை இருக்குதா? முடிவை நாம பார்க்க போறோம். ரெண்டாவது காரியம் அதுலயே வாசிங்க, முதல் வாசனத்தை வாசிங்க.
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள்.
ரெண்டாவது காரியம், வேதம் அழகாய் சொல்லுகிறது, அடிமை பெண். ஒரு அடிமைதனம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைமை. அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில கூட சுதந்திரம் இல்லை. நான் இப்போ உங்களெல்லாம் தனியாக கேட்டேன்னா நீங்கள் நிறைய சொல்லுவீங்க, என்னென்ன சுதந்திரம் இல்லை, எது எதில் சுதந்திரம் இல்லை அப்படின்னா நிறைய காரியங்களை சொல்லுவீங்க. இப்போ இந்த ஆகார் யார் அப்படின்னு வேதம் சொல்லுதுன்னா, இவங்க ஒரு அடிமை பெண், வேலைக்காரி. நம்ம எல்லாரும் வேலை செய்கிறோம். சில இடத்துல முதலாளிகள் ரொம்ப கடினமாக வேலை நடத்துவாங்க. இந்த துபாய் தேசத்துக்கெல்லாம் நம்ம ஆளுங்க கெத்தாக என்ன பண்ணுவாங்கன்னா, பாஸ்போர்ட்லாம் எடுத்து பணத்தெல்லாம் கட்டி நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன்னு வேலைக்கு போவாங்க. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க, எங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு வனாந்திரத்தில் விட்டுட்டாங்க, ஒட்டகம் மேய்க்க விட்டுட்டாங்க, ஆடு மேய்க்க விட்டுட்டாங்க, ஒரு வழி சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம், மீண்டும் வந்துடலான்னு பார்த்தா பாஸ்போர்ட் இல்லை. ரொம்ப கஷ்டம் அடிமையாக வேலை செய்கிறது. இப்போ பாருங்க, இந்த ஆகார் ஒரு அடிமை நிலைமையில இருக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அநேக நேரத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில ஒரு சுதந்திரம் கிடையாது. கணவன் போட்டு இருக்குவார், நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இதை தான் பேசணும், இதை தான் சாப்பிடணும், இங்கே தான் போகணும், இங்கே தான் வரணும். அவங்க மனசுல ஒரு அழுத்தம் இருக்கும். புருஷங்கிட்ட ஒரு சுதந்திரமா இல்லையே. நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் ஆசைப்பட்டதை கூட என்னால் வாங்க முடியல, ஆசைப்பட்டதை சாப்பிட முடியல, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கல. ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கை இன்றைக்கு ஆகாருக்கு கிடைக்கப்பட்டது. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறீங்கன்னா, கர்த்தர் உங்க வாழ்க்கையில சுதந்திரத்தை தருகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம், அதுல இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாத படிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார்.
கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். மூன்றாவது காரியம், அடைக்கப்பட்டதான ஒரு நிலைமை. எரிகோ இஸ்ரவேலர்களுக்கு முன்பதாக அடைக்கப்பட்டிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இந்த அடைக்கப்பட்ட நிலைமையை யார் ஏற்படுத்தினதுன்னு வேதம் சொல்லுது? கர்த்தரே ஏற்படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு வழியை கர்த்தரை அடைச்சிட்டாருன்னா அது நம்மளால திறக்க முடியாது. ஒரு வழியை கர்த்தர் திறந்துட்டாருன்னா அது எந்த மனுஷனாலும் அடைக்க முடியாது. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எதை கர்த்தர் அடைச்சிருக்கிறார், எதை கர்த்தர் திறந்திருக்கிறாரு, அதை முதல்ல நீங்க தெரிந்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. இப்ப மூன்றாவது காரியம், ஆகாருடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அது யாராலும் திறக்க முடியாது. நான்காவது காரியம், அதே வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க. அவளால் என் வீடு கட்டப்படும். கட்டப்படும் என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பதும் அங்கே ஏதோ ஒன்று இடிக்கப்பட்டிருக்குது. அல்லேலூயா. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கட்டப்படுது அப்படின்னா ஒன்று அதுக்கு முன்னாடி அங்கே இல்லாம இருக்குது. இல்லாத ஒரு இடத்துல தான் கட்டி எழுப்புவாங்க ஒரு பில்டிங்கை. ரெண்டாவது, இடிக்கப்பட்ட ஒரு இடத்துல கட்டி எழுப்புவாங்க. இங்கே ஆகாருடைய வாழ்க்கையில வேதம் அழகா சொல்லுது, என்னுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து இருக்கிறார், ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்புவார். ரெண்டு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில, ஒன்று இடிக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா இன்னும் கட்டி எழுப்பப்படாமல் எம்டியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருவேளை உங்கள் சமாதானம் இடிக்கப்பட்டிருக்குதா? உங்கள் குடும்ப நிம்மதி இடிக்கப்பட்டிருக்கிறதா? கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு, அன்பு, ஐக்கியம் இடிக்கப்பட்டிருக்கிறதா? நீங்கள் சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும். ஹல்லேலூயா. உங்களுடைய காரியங்கள் கட்டி எழுப்பப்படும் பிரியமானவர்களே. கட்டப்பட வேண்டும். ஒரு வாழ்க்கை கட்டப்பட வேண்டும், ஒரு குடும்பம் கட்டப்பட வேண்டும், ஒரு வருமானம் கட்டப்பட வேண்டும். அதுதான் சங்கீதத்தில் அழகா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. நீ என்னதான் கணவனை சர்ச்சுக்கு வர வைக்கணும் வர வைக்கணும் வர வைக்கணும்னு நினைச்சாலும் வரமாட்டேன்றார். என்னதான் மனைவியை வர வைக்கணும்னு நினைச்சாலும் வரமாட்டேன்றாங்க. என்னதான் குடும்பமா சர்ச்சுக்கு வரணும்னு நினைச்சாலும் வர முடியல. ஒரு குடும்பத்தை கர்த்தர் கட்டாவிட்டால் நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் ஒன்னத்தையும் சாதிக்க முடியாது. அதுக்கு மாறாக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் குடும்பத்தை கட்டுகிறவரா இருக்கிறார். ஐந்தாவது நான்காவது வசனத்தை வாசிங்க.
ஆகாரை அற்பமாக
அற்பமாக எண்ணினால். ஹல்லேலூயா. அற்பமாக எண்ணப்படுகிறதான ஒரு நிலைமை. நம்ம கூட அநேகர் இதுக்கு நான் ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன், என்ன அப்படின்னா கேவலமான ஒரு நிலைமை. அற்பமாக என்றதுன்னா என்னது?
கேவலமான, அதாவது நம்மளை கேவலமா நினைக்கிறாங்க, ஒன்றும் இல்லாதவங்கள நினைக்கிறாங்க, நம்மளை பரிகசிக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, அவமதிக்கிறாங்க. அற்பமாய் எண்ணப்படுகிறதான ஒரு நிலைமையில நீங்களும் நானும் இருக்கிறோம். ஆனால் உலகம் நம்மை அற்பமாய் பார்க்கிறது. ஆனால் பரலோக தேவன் நம்மளை உயர்த்தி கனப்படுத்தி நம்மளை மேன்மையாய் பார்க்கிறவரா இருக்கிறார். இதுதான் உலகத்துக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிறதான ஒரு வித்தியாசம். உலக அன்பு வேறதான், ஆண்டவருடைய அன்பு வேறதான். உலகம் பார்க்கிறது வேறதான், ஆனால் ஆண்டவர் பார்வையே வேறதான். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அற்பமாய் எண்ணப்படுகிறாள், கேவலமா நினைக்கிறாங்க. நம்மளை கேவலமா நினைக்கிறாங்களா? கஷ்டமா நினைக்கிறாங்களா? பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி வரவேற்பாங்க. பணம் இருக்கிறவனை தூக்கி வச்சு கொண்டாடுது, அவனை புகழுது, ஆடம்பரமாக பார்க்குது. ஒன்றும் இல்லாதவனை அற்பமாக எண்ணுகிறதான உலகம்தான் இந்த உலகம். ஹல்லேலூயா. உலகம் என்னை அற்பமாய் பார்க்கிறது, இயேசு என்னை அற்புதமாய் பார்க்கிறவராக இருக்கிறார். உலகம் என்னை அசிங்கமாய் பார்க்கிறது, ஆண்டவர் என்னை அலங்காரமாய் பார்க்கிறார். உலகம் என்னை அழ வைக்க பார்க்கிறது, ஆண்டவர் என்னை களிப்பிலே மகிழ செய்கிறவராய் பார்க்கிறார். உலகம் என்னை போட்டு தள்ள பார்க்கிறது, ஆண்டவர் என்னை வாழ வைக்க பார்க்கிறவராக இருக்கிறார். உலகம் என்னை மறக்க பார்க்கிறது, ஆண்டவர் என்னை என் மீது நினைவாய் இருக்கிறவராக இருக்கிறார். இப்ப பாருங்க, இந்த அம்மா அற்பமா என்ன பண்றாங்க? நான் சொல்றேன் பலிபீடத்துல இருந்து, நீங்க கூட அநேகருடைய பார்வையில அற்பமா காணப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. அற்பமாய் காணப்படுகிற உங்களை அதிசயமாய் கர்த்தர் மாற்றுகிறவரா இருக்கிறார். அடுத்ததாக 6வது வசனத்தை வாசிங்க. உன் கைக்குள் இருக்கிறாள்.
பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு
இப்ப பாருங்க, ஆபிராம் சொல்லிட்டார் சாராயை பார்த்து, உனக்கு நல்லமானபடி செய். ஏம்மா, உன் அடிமை பெண் உங்ககிட்ட தான் இருக்கிறான். இப்ப ஐயா சொல்லி முடிச்சிட்டாரு, அவ உன் கரத்துக்குள்ள இருக்கிறா, நீ என்ன வேணாலும் செய். ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில இப்ப ஆகார் சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நமக்கும் சில நேரத்துல இக்கட்டான நிலைமை வந்துடும். ஃபைனான்ஸ் கட்டுற டேட் உங்க வாழ்க்கையில இருக்குதா? வட்டி கட்டுற காரியம் இருக்குதா? அப்ப அந்த டேட் வர வர நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை. ஏன்னா பணம் ரெடி பண்ண முடியாது, லோன் கட்டி ஆகணும், ஃபைனான்ஸ் கட்டி ஆகணும், பேங்க்ல அக்கௌண்ட்ல பைசாவை போட்டாகணும், இல்லைன்னா அவன் கண்டமேனிக்கு பேசுவான். ஒரு இக்கட்டான நிலைமை. இப்போ ஆகாரு தப்பிச்சு போக பார்க்குறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. சாராய் ஐயா சொல்லிட்டாரு, அவ ஒரு வேலைக்காரி. உலகம் எப்படி பார்க்குது பார்த்தீங்களா? அவ ஒரு வேலைக்காரி, அடிமை பெண், நீ கெத்தா இருக்கிற, நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அவளை. அநேக நேரத்தில் நம்மளை அப்படிதான் நினைப்பாங்க. அவங்களா என்ன வேணா பண்ணலாங்க, என்ன வேணா பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்பு சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையிலேயும் அநேக இக்கட்டான ஒரு நிலைமை வரும். நான் என்ன செய்ய போறேன், நான் எப்படி வாழ போறேன், இந்த தேவைகள் எப்படி சந்திக்கப்பட போகிறது, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேன், ஒரு குழப்பமான ஒரு மன நிலைமை, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, அவைகளில் நீங்கள் இயேசுவை மாத்திரம் நோக்கி பாருங்க. அந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து ஆண்டவர் லகுவாய் உங்களை வெளியே கொண்டு வர அவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். எந்த மனுஷங்கிட்டையும் போகாதீங்க, யாரையும் நோக்கி பார்க்காதீங்க. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க இக்கட்டில் இருக்கிறீங்களா? இயேசுவை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு விடுதலையை தருகிற தேவனா இருக்கிறார். இப்ப ஆகாருடைய வாழ்க்கையில ஒரு இக்கட்டு, என்ன பண்றது தெரியல. வாசிங்க அடுத்த காரியம், அதே வசனத்தை வாசிங்க, 6வது வசனம்.
அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால்
கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள்.
அவள் அவளை
7வது காரியம், ஓடி போகிறதான ஒரு நிலைமை. எப்பயாச்சும் நினச்சிக்கிறீங்களா வீட்டை விட்டு ஓடி போயிடலான்னு? ரொம்ப தூரம் ஓடக்கூடாது ஆண்டவரை விட்டு. கர்த்தருடைய பிள்ளைங்க யாரெல்லாம் ஏசப்பாவை விட்டு ரொம்ப தூரம் ஓடுறோமோ ரொம்ப சீக்கிரத்தில் ஆண்டவர் அவங்களெல்லாம் பிடிச்சி தூக்கின்னு வந்து இருக்க கட்டி அணைப்பார். இப்போ கட்டி அணைக்கிறதுல 2 விதம் இருக்குது. நார்மலாக கட்டி பிடிப்பாங்க. ஆண்டவர் வந்து கட்டி பிடிக்கிறதுல 2 விதம் இருக்குதுங்க. நம்மளை லகுவாயும் அணைப்பார். உன் மேலே நீ ரொம்ப தூரம் ஓடிட்டு அப்பா கிட்ட மறுபடியும் வந்து சேரும் போது கொஞ்சம் இறுக்கி அணைக்கும் போது அந்த அணைப்பு கூட நமக்கு வலியை ஏற்படுத்தும். ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரம் ஓடக்கூடாது. யோனா ஆண்டவர் விட்டு ஓடுறார், ஆண்டோடைய தரிசனத்தை விட்டு ஓடுறார், ஆண்டோடைய சித்தத்தை விட்டு ஓடுறார். அநேக பாடுகளை அனுபவித்தார். நீங்க நம்மளும் அநேக நேரத்தில் சபை விட்டு ஓடுறோம், சபையினுடைய அன்பின் ஐக்கியத்தை விட்டு ஓடுறோம், ஊழியத்தை விட்டு ஓடுறோம். இதை விட்டு ஓடினாலும் பரவாயில்ல, சிலர்லாம் ஆண்டவரே விட்டு ஓடுறாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் விட்டு ரொம்ப தூரம் ஓடாதீங்க, ஆண்டவரோடு நெருங்கி பழக ஆரம்பிங்க. ஆண்டவர் விட்டு தூரம் போனால் உனக்கு உங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் தூரம் போயிடும். நான் சொல்றது நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டீங்கன்னா உங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் தூரம் போயிடும். நீங்க ஆண்டவர்கிட்ட நெருங்கி வந்துட்டீங்கன்னா உங்களை விட்டு தூரமாக இருக்கிறதெல்லாம் ஆண்டவர் உங்ககிட்ட கூட்டி கொண்டு வந்து சேர்த்துருவார். அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும், சமாதானமாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், இடங்காரியமாக இருக்கட்டும், எதுனா இருக்கட்டும், நீங்கள் ஏசப்பாவோடு நெருங்கிட்டீங்கன்னா உன்னை விட்டு தூரமாக போனதையெல்லாம் ஏசப்பா உன்னோடு கூட கொண்டு வந்து சேர்க்கிற தேவனாக இருக்கிறார். நீ ஏசப்பா விட்டு தூரம் போனீங்கன்னா உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்குதுன்னு கெத்து காட்டுறியோ அதையெல்லாம் ஏசப்பா தூரத்துக்குன்னு போய் வச்சிருவார். அதனால் ஆண்டவர் விட்டு ஓடாதீங்க. வசனம் 7 வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே ஊருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரோடையண்டை
நீரூற்றண்டையில் ஆண்டவர் ஆகாரை கண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை பார்க்கிற தேவனா இருக்கிறார். நான் அதுதான் முதல்லயே சொன்னேன். உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய பாடு, உங்களுடைய உபத்திரவம், உங்களுடைய நிந்தனை, நீங்க யாருக்கும் தெரியாம வடிக்கிற கண்ணீர், ஒருவேளை உங்க கணவனுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க மனைவிக்கு தெரியாம இருக்கலாம், உங்க பெற்றோருக்கு தெரியாம இருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க நண்பர்களுக்கு தெரியாம இருக்கலாம், நீங்க யாரை அதிகமா நேசிக்கிறீங்களோ அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் இயேசு பார்க்கிறவரா இருக்கிறார். நீங்க சொல்லலாம் அப்படின்னாலும் இயேசு அவைகளுக்கான பிரதிபலனை உங்களுக்கு நிச்சயமாய் தருகிறவரா இருக்கிறார். இப்ப இந்த அம்மா ஓடி போறாங்க. வீட்டை விட்டு ஓடி போறவங்க என்ன செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். விரக்தியில வீட்டை விட்டு ஓடி போனா அவங்களுக்கு முதல் எண்ணம் என்ன தெரியுமா வரும்? செத்துடலாம், செத்துடலாம். இப்ப இந்த அம்மாவுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா நடக்குது ஆகாருடைய வாழ்க்கையில. இந்த அம்மா வேலை செய்ய போச்சு. இது கேட்டா நான் உனக்கு புள்ள பெற்று தரேன் ஆபிராமே, நான் உனக்கு பொண்டாட்டி வரேன்னு கேட்டா. சில நேரத்தில் நம்ம கம்முன்னு தான் இருப்போம். சில நேரத்தில் நம்ம யார் தொந்தரவுக்கும் போக மாட்டோம், யார் பிரச்சனைக்கும் போக மாட்டோம். சில நேரத்தில் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டோம். ஆனால் பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும், போராட்டம் நம்மளை தேடி வரும், கஷ்டம் நம்மளை தேடி வரும், உபத்திரவம் நம்மளை தேடி வரும். நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருப்போம். இல்லாத பொல்லாதெல்லாம் அப்பதான் என்ன பண்ணோம், நமக்கே ஒரு விரக்தி வரும். நான் சும்மா தானே இருக்கிறேன் ஆண்டவரே, ஏன் இந்த பாடு, ஏன் இந்த உபத்திரவம்? ஆகார் அமைதியாக இருக்கிறாங்க. பிரச்சனை தேடி வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, இக்கட்டான நிலைமை, போராட்டமான ஒரு நிலைமை. இப்போ வீட்டை விட்டு வெளியில் ஓடி போயிட்டாங்க. கடைசியாக ஒரே ஒரு எண்ணம் வருது, செத்துடலாமா? என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப கேவலமான புத்திங்க. இந்த நான் இருந்து என்ன பண்ண போகிறேன், ஏன் ஆண்டவரே என்னை வச்சுன்னுக்கிறேன், ஏன் ஆண்டவரே என்னை ஏற்றுக்க மாட்டியா? அவர் ஏற்றுக்கணும் அப்படின்னா உன்னை ஏன் வச்சுன்னுக்கிறாரு? நீ சொல்லி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுற அவருக்கு லெட்ரு போகிற, என்னை எடுத்துக்கொள்ளும் இப்படிக்கு. அவர் நினச்சிட்டாருன்னா எடுத்துருவாருங்க. நீங்கள் என்னங்க லெட்ரு போடுறீங்க அவருக்கு? நீங்கள் என்னங்க பரிந்துரைக்கிறீங்க? நீ வாழணுன்றது தான் ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்குது. அல்லேலூயா. உன்னை ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அவர் எடுத்துப்பார். இப்போ பாருங்க, வாழ்க்கையை வெறுத்து செத்துடலான்னு சொல்லிட்டு ஆகார் ஓடுறாங்க. சாவை விரும்பிய ஒரு சகோதரியை ஏசப்பா கவனிக்கிறவரா இருக்கிறார். அவர் சாவ போறவங்கள மட்டும்தான் ஏசப்பா கவனிக்கிறாரா? உன்னுடைய ஒவ்வொரு அசைவையும் கர்த்தர் கவனிக்கிறவரா இருக்கிறார். அது பாருங்க, ஏசப்பா பார்க்கிறாரியா.
ஏசப்பா உன்னை உன் புள்ள பார்க்காம இருக்கலாம், மருமக பார்க்காம இருக்கலாம், உன்னுடைய மருமக பிள்ளைகள் பார்க்காம இருக்கலாம், நீ பெற்றெடுத்த பெண்கள் உன்னை பார்க்காம இருக்கலாம். ஏசப்பா உன்னை பார்க்கிறவரா இருக்கிறார். உன்னுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் பார்க்கிறவரா இருக்கிறார். உன்னுடைய அலைச்சல்களை கர்த்தர் பார்க்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் பாடுகளை கர்த்தர் பார்க்கிறவரா இருக்கிறார். உன் உபத்திரவத்தை கர்த்தர் பார்க்கிறவரா இருக்கிறார். நீ படுகிற அசிங்கங்களை ஆண்டவர் பார்க்கிறவரா இருக்கிறார். நீ படுகிற அவமானங்களை கர்த்தர் பார்க்கிறவரா இருக்கிறார். என் பிள்ளைங்க எங்கேயும் வழிமாற போயிடக்கூடாது, என் பிள்ளைங்க எந்த விதத்திலையும் உலகத்தார் முன்னாடி அசிங்கப்பற்றக்கூடாதுன்னு தான் கர்த்தர் நமக்கான வாசல்களை திறந்து தருகிறவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த அம்மா சாவை தேடி ஓடுது, ஏசப்பா பார்த்தார்னு வேதம் சொல்லுது. தொடர்ந்து வாசிங்க. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர்
நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பிப் போ. அவள் கையின் கீழ் அடங்கியிரு.
அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். அல்லேலூயா சொல்லுங்க. வேதம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. ஏசப்பா சில நேரத்துல நம்மளை அடங்கி இருக்க சொல்றார். அடுத்து வாசிங்க 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனம். 1 பேதுரு 5:6. ஏன் ஆண்டவர் நம்மை சில நேரங்களிலே அடங்கி இருக்க சொல்லுகிறார்? 5:6.
ஆகையால் ஏற்ற காலத்திலே
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு
தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஏன் அநேக நேரத்தில் ஆண்டவர் நம்மை அடங்கி இருக்க சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்மை உயர்த்துவதற்காகவே ஆண்டவர் நம்மை அடங்கி இருக்க சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எதற்காக அடங்கி இருக்க சொல்றாரு? இப்ப ஆகார பார்த்து தேவதூதன் எதுக்கு அடங்கி இருக்க சொல்றாரு? ஒரு காரியம் பின்னாடி இருக்குது. உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால், உயர்த்த வேண்டுமானால், கனப்படுத்த வேண்டுமானால், நீ விரும்புகிற கர்த்தர் உனக்கு தர வேண்டுமானால், நீங்களும் நானும் ஆண்டவருக்கு அடங்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் உங்களை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருங்க. அப்பொழுது நீங்கள் நினைப்பதற்கும் மேலாக கர்த்தர் நம்முடைய காரியங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்ப ஆகாரை பார்த்து சொல்றாங்க, கொஞ்சம் அடங்கிரு. இப்ப பாருங்க, இதுதாங்க மெயின் சாப்டர். எதுக்கு அடங்கி இருக்க சொல்றாரு சில நேரத்துல வாசிங்க.
சந்ததியை மிகவும் பெருகப்பண்ணுவேன்.
ஐயா, ஒரு பெருக்கம் கர்த்தர் நமக்கு தருகிறவரா இருக்கிறார். அந்த பெருக்கம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? சில நேரத்துல அடங்கி இருக்கணும். நம்ம அடங்கி இருக்கணும்னா முதல்ல நம்ம வாயை அடங்கணும். நம்ம வாயை அடங்குச்சுனாலே நம்ம அடங்கிடுவோம். வேதம் அழகா சொல்லுது பாருங்க, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டிருக்கிறவரா இருக்கிறார்.
அங்கலாய்ப்பை கேட்ட
ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் எதை பார்க்கிறாருங்க? உங்களுடைய அங்கலாய்ப்பை ஆண்டவர் பார்க்கிறவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, கடைசியா பார்த்து முடிக்கலாம். 13வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நான்
என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு,
தன்னோட பேசின நீர் என்னை
நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆகார் நினைச்சாங்க, அவங்க சூழ்நிலை, அவங்க உபத்திரவம், அவங்களுடைய நெருக்கம், அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய பாடுகள் யாருக்கும் தெரியல, நான் மட்டும்தான் அனுபவிச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. இப்ப ஆண்டவர் முகமுகமாய் அவர்களை சந்தித்து அவங்களுடைய சூழ்நிலைகளை அவர்களுக்கு விளக்கி காண்பித்த உடனே சொல்றாங்க, ஆண்டவர் என்னை பார்க்கிற தேவனா இருக்கிறார். சில நேரத்தில் நீங்க நினைச்சுக்கிறீங்க ஏசப்பாக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. சில நேரத்தில் நம்ம ஆண்டவரை கேள்வி கேட்குறோம், என்ன ஏசப்பா சும்மா இருக்கிற மாதிரி இருக்குது, எதுவும் கிரியை நடக்க மாட்டேங்குது. சில நேரத்தில் நம்ம கேட்குறோம் ஏசப்பாவை, சைலண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது ஆண்டவரே, என்ன எப்போ தான் பேச போறீங்க? சில நேரத்தில் அப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துன்னு இருக்கிறார். இதை கொஞ்சம் அப்படியே யோசித்து பாருங்க. நீங்கள் அநேக நெருக்கத்தில் இருக்கிறீங்க, அநேக கஷ்டத்தில் இருக்கிறீங்க, போராட்டத்தில் இருக்கிறீங்க. நம்ம அநேக நேரத்தில் கேள்வி கேட்குறோம், ஏசப்பா என்ன ஏசப்பா கம்முன்னு இருக்கிறீங்க, ஜெபிச்சுனே இருக்கிறேனே, நான் அழுதுனே இருக்கிறேனே, நான் புலம்பினே இருக்கிறேனே. அநேக நேரத்தில் ஒரு கேள்வியோடு இருக்கிறோம், ஏசப்பா சைலண்டாக இருக்கிறது போல இருக்குதுல்ல. ஏசப்பா உன்னோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். உனக்கு ஆண்டவர் சில காரியங்களை தெரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஏன் இந்த நிலைமை உனக்கு? ஏன் இந்த போராட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க? ஏன் இந்த கஷ்டத்துக்குள்ளாக ஆண்டவர் உங்களை அனுமதித்து கொண்டிருக்கிறார்? சோதிக்கப்பட்ட பின்பு நாம் சுத்த பொன்னாக விளங்குவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகார் நினைச்சாங்க, என்ன ஆண்டவரே சாகத்துக்கு போயிட்டாங்க, ஏசப்பா கைவிடவே மாட்டார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஏசப்பா கைவிடவே மாட்டார். மனிதர்கள் கைவிட்டுருவாங்க, நீங்க நம்புறவங்க கைவிட்டுருவாங்க, நீங்க நேசிக்கிறவங்க கைவிட்டுருவாங்க, நீங்க யாரை தேடி போறீங்களோ அவங்க கைவிட்டுருவாங்க. உங்கள் இருதயத்தின் நினைவுகளே உங்களை கைவிட்டுடும், நீங்க நம்புகிற நம்பிக்கையே உங்களை கைவிட்டுடும். ஆனா ஏசப்பா நம்மளை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் இயேசு நம்மளை கைவிட மாட்டார். அல்லேலூயா. இப்ப அந்த அம்மா சொல்ல உணர்ந்து சொல்றாங்க, என்னை காண்கிற தேவனை நான் இங்கே கண்டேன். அது வரைக்கும் அவங்க உணரல, ஏசப்பா என்னை பார்த்துனுங்கிறாரு. பிரதர் சிஸ்டர், சில சூழ்நிலை உன் வாழ்க்கையில வரும்போது தான் தெரியுது ஏசப்பா என்னை பார்த்துனுங்கிறாரு. நீ பண்ற தப்பையும் அவர் பார்த்துனுங்கிறாரு, நீங்க பண்ற நல்லதையும் அவர் பார்த்துனுங்கிறார். தப்புக்கும் அவர் பதிலை தருவாரு, நீங்க பண்ற நல்லதுக்கும் அவர் பதிலை தருவார். நல்லது பண்ணிட்டா விட்டுருவாரா? கெட்டது பண்ணிட்டா பிடிச்சி அடிப்பாரா? ரெண்டுத்துக்குமே பிரதிபலன் இருக்குது, தப்பிக்கவே முடியாது ஆண்டவர்கிட்ட இருந்து. இல்லாத ஒரு நிலைமை, சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைமை, முடியாத ஒரு நிலைமை, இடிக்கப்பட்ட ஒரு நிலைமை, கேவலமான ஒரு நிலைமை, இக்கட்டான ஒரு நிலைமை, செத்து போயிடலான்ற ஒரு நிலைமை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வந்திருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை பார்க்கிறவரா இருக்கிறார். ஏசப்பா உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறார். ஏசப்பா உங்களை கட்டி அணைக்கிறவரா இருக்கிறார். ஏசப்பா உங்களை வாழ வைக்கிற தேவனா இருக்கிறார். ஆகார் சொல்றாங்க, என்னை காண்கிற தேவனை நான் கண்டேன்.
உங்களை பார்க்குற தேவனை பார்த்துருக்கிறீங்களா? பார்க்க பிரயாசப்படுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஹல்லேலூயா.